வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa season 3 lil champions இறுதிக்கட்டத்தை இப்போ நெருங்கியிருக்கு. இதில் ஒன் ஆஃப் the toughest கண்டெஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க தான் rikshitha அவங்க. rikshitha அவங்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். rikshitha அவங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க பரமக்குடி ஊரில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருக்காங்க. இப்போது இவங்க 9th standard படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட அப்பா பேர் ஜவஹர். கிராமத்தில் இருந்ததுனால பலருமே இவங்களை பெருசாக என்கரேஜ் பண்ணல. அம்மா தான் இவங்க போல்டாக இருக்கணும், நீ நல்லா பாட்டு பாடுற, பாடக்கூடிய திறமை இருக்குது, அதனால் நீ பாடுன்னு சொல்லி ரொம்பவும் மோட்டிவேட் பண்ணுறவங்களாமா. ஆனாலுமே rikshitha அவங்களுக்கு அந்த கிராமத்தில் முறையாக சங்கீதம் கற்றுக்கிற வாய்ப்பு கிடைக்கல. அம்மா அவங்களாலையும் படங்களில் வர பாடல்களை பார்த்தும் தான் இவங்க சங்கீதம் கற்றுக்கிட்டு வந்திருக்காங்க. முறையாக rikshitha அவங்க சங்கீதம் கற்றுக்கலனாலும் பல இடங்களுக்கு போய் இவங்க பாடியிருக்காங்க. குறிப்பாக விஓசி ஸ்கூல் நடத்தின இனிய குரலுக்கான தேடல்ன்ற ஒரு ஷோவில் 3ஆம் பரிசு பெற்று 2000 ரூபாய் பரிசு பெற்றிருக்காங்க rikshitha அவங்க. இதுக்கப்புறம் ஸ்டார் வாய்ஸ் அன்ட்டுன்ற ஒரு ஷோவில் கலந்துக்கிட்டு டைட்டிலும் வின் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 2023ஆம் ஆண்டு மோரல் கலைரேத்னா அவ்விருதும் கிடைச்சிருக்கு. இதே போல் இவங்க சில கவர் சாங்ஸும் பாடியிருக்காங்க. rikshitha அவங்க தான் saregamapa லில் சாம்பியன்ஸோட ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த போட்டியில் அவங்க வெற்றி பெற பல முயற்சிகள் எடுப்பாங்க. அந்த எல்லா முயற்சிகளுக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் rikshitha அவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.